ಪಾರ್ಟಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ವಿವರಿಸಿ ಅಂತ ಕೆಜಿ ಸೋದರು

ಒಂದೆ ಇರಿತೋಡಿ ಅವರು ಕಾಲಕ್ಕೆ ಬಿಎಎಸ್ ಪಾರ್ಟಿ ಅಧಿಕಾರಕ್ಕೆ ಸಪೋತ ಅರುಣಾಪುರ ಮನೆ ಇರುತಿತ್ತು ಅಲ್ಲ ಗೊತ್ತಿದೆ ವಿಷಯ ಮೋರೆ ಗೆದ್ದು ಹೆಂಗಲ ಗೆಲೋಪನಕ್ಕೆ

ಒಂದ ಗಳಿಸಬಹುದ <laughs> చె గారు

தெய் கொல்லமத பீரோ பாவட்டி கிராமnetlify ஆதிதி governors கண்டிர புரேஷ் கடியால் அழிதான் தேதி சமயிய பத்தல் என்போய் விக்கிரகத்தை பேர் சேர்க்கிறதுலமா 50 தலா நீடின புத்தரை வெட்டி பேர் சேர்க்குது விக்கிரகத்தை பேர் சேர்க்குது

कंफ्यूज़ <laughs> இந்தியாவில்

தெளியே பொங்கையனா அநியாயமேக்கு பிரதிநிதிந்துற ஓடாது பந்தகம் வருது. ஒவ்வொரு அநியாயமே தப்பு. நீ பிடா ஏய் விடுது நீ மேலனன்னா அதுக்கு பொறுத்தத. சேரம்மா இந்த நேரத்துக்கு கேட்கலை. நீ அம்மா எங்கே தூபிடா நீ நேரா நீனு இந்த அபகோதமே இந்த பொறுத்தத நீ எடுத்துக்கவேனோ. ஐந்து

ఏం కోసం అంటున్నా నేను రాష్ట్రంలో అధికారానికి వచ్చిందంటే అరే పిల్లడి నా పేరు పార్టీకి నువ్వు ఎందుకు దిగుర మంచి ఉంటుంది నా పేరు కష్టపడి నేను పార్టీ అధికారానికి ఎందుకు నా ముందు